Audio Jungle.
Hello மக்களே வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு TNEB தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த EB தான். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம EBக்குள்ளே பார்க்கலாம் மக்களே. இதுதான் அந்த EB. இந்த EB பார்த்தீங்கன்னா 110/33 kV, அப்புறம் 33 to 11 kVயாக கன்வெர்ட் பண்ணுறாங்க பவர். அப்படி கன்வெர்ட் பண்ணால் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. இதான் இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 25 MVA transformer இது. அதாவது 110 kV to 33 kVயாக step down பண்ணுறாங்க. இந்த டிரான்ஸ்ஃபார்மரை கூலிங் பண்ணுறது பார்த்திங்கன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம போன பதிவில் பார்த்துருப்பீங்க, ஒரு 11 kV டிரான்ஸ்ஃபார்மரை போட்டிருப்போம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்துருப்பீங்க, ஆனால் இவ்வளோ பெரிய டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்துருக்க மாட்டீங்க. போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் சிலிக்கான் ஜெல் என்னன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்து அது சின்ன டிரான்ஸ்ஃபார்மரு, அதனால் ஒன்று யூஸ் பண்ணாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப பெரிய டிரான்ஸ்ஃபார்மரு, அதனால் ரெண்டு சிலிக்கான் ஜெல் யூஸ் பண்ணுறாங்க ப்ரீத்தர். இது பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரோட நேம் பிளேட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து 33 kV feeder. இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதுவும் 25 MVA transformer. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வீடியோ போட்டிருப்பேன். சிலிக்கான் ஜெல் வந்து கலர் சேஞ்ச் ஆகிருக்கும். சேம் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதை சேஞ்ச் பண்ணிடுவாங்க. டவர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய டவர் போட்டிருக்காங்க பாருங்கள். டவருக்கு மேலே பாருங்கள், ஒரு குச்சி மாதிரி வச்சுருக்காங்க பாருங்கள், அதான் லைட்டிங் அரஸ்டரு. பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்மரெல்லாம் எக்ஸிட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், அங்கே ஒரு கேட் வால் மாரி வச்சுருக்காங்க பாருங்கள், இதுவே தான் எக்ஸிட் ஆகும்.
இந்த டிரான்ஸ்ஃபார்மரை பஸ்ஸெலாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த லோடுக்கு ஏற்ற மாதிரி இந்த பஸ்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த லைன் போது பார்த்தீங்களா, இந்த லைனுக்கு பேர் தான் ஜீப்ரா கண்டக்டர் சொல்லுவாங்க. இது வந்து 11 kV feeder ஃபுல்லாக. இந்த டிரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 10 MVA transformer, அதாவது 33/11 kV அந்த டிரான்ஸ்ஃபார்மரு. இந்த பக்கம் 10 11 kV convert ஆகி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா ஊர்களுக்கும் டிஸ்ட்ரிபியூட் ஆகிட்டு இருக்கும். அந்த பக்கம் பார்த்தீங்களா 33 kV பார்த்துருந்தோம். அது வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன EBக்கு போயிட்டுருக்கோம் சப்ஸ்டேஷனுக்கு. பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிரான்ஸ்ஃபார்மர் மேலே ஏற முடியாது, அதுக்காக பாருங்கள் லேடர் கொடுத்துருக்காங்க இன்பில்ட்டாக இதுலேயே. நான் நம்ம சைடில் பார்த்த டிரான்ஸ்ஃபார்மரை பார்த்தீங்கன்னா அந்த கேப் அதிகமாக தெரியாது. இதில் பாருங்கள் ஏர் சர்க்குலேஷன் ஆகிறதுக்காக அதிகமாக கொடுத்துருக்காங்க. ரவுண்ட் போகலாங்களா? ரவுண்டு.
அப்படின்னு நீங்களே சொல்லுங்க. வேணாம் வேணாம். ஏன்னா கவர்மெண்ட் நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வரும்.
ஆ
இல்லை.
மக்களே, இது வந்து 33 kV பாருங்கள். இது வந்து பக்கத்தில் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 33 kV தான். 1 2 3 4 5 6 பார்த்தீங்கன்னா ஒரு 6 EBக்கு இங்கேருந்து பவர் போயிட்டுருக்குதுங்க. ஒரு 6 EBக்கு இந்த சப்ஸ்டேஷன்லேருந்து சின்ன சின்ன சப்ஸ்டேஷனுக்கு வந்து பவர் போயிட்டுருக்குதுங்க.
நல்லா தெரியும்.
பார்த்தீங்கன்னா ஒரு 6 சப்ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கு மக்களே. இதுலேருந்து இந்த 110/33 kV transformer பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இன்னொரு இது இருக்குது மக்களே. இந்த ஃபேன் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஃபேன் ஆஃபில் இருக்குது. இது என்ன கான்செப்ட்னா ஆட்டோமேட்டிக். இந்த கூலிங்க்கு டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி இந்த ஃபேனு ரன் ஆகுங்க. அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 2 மோட்ரு வச்சுருக்காங்க.
இங்கே பார்த்தீங்கன்னா இதுவும் மோட்ரு தான், இதுவும் மோட்ரு தான், அதுவும் மோட்ரு தான். பார்த்தீங்கன்னா இந்த டெம்பரேச்சர் இருக்குங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி இந்த மோட்ரு ரன் ஆகும். ஆயில் சர்க்குலேஷனுக்காக இந்த ரெண்டு மோட்ரு யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஃபில் இருக்குது, அது வந்து ஆனில் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டெம்பரேச்சர் இருக்குது, அதனால் வந்து அந்த மோட்ரு ஆனில் இருக்குது, இந்த மோட்ரு ஆஃபில் இருக்குது. இல்லை ரொம்ப அதிகமாக டெம்பரேச்சர் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ரெண்டு மோட்டருமே ஆன் ஆகிடும். ரெண்டுமே ஆன் ஆகிட்டு ஆயில் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். மக்களே, நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நாம் எப்படி டேப் குறைக்கிறாங்க, டேப் எப்படி இன்க்ரீஸ் ஆக்குறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 10 MV transformer. இது அண்ணன் பேர் வேலு, EBயில் ஒர்க் பண்ணுறாரு. பார்த்தீங்கன்னா அண்ணன் டேப் குறைக்க போகிறாரு. அண்ணா குறைக்க போகிறீங்களா ஏற்ற போகிறீங்களாண்ணா? ஆ ஆ பார்த்தீங்கன்னா டேப்பிங்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் உள்ளார மோட்ரு வச்சுருக்குறாங்க.
கொஞ்சம் குறையுது. திரும்ப ஒரு 5 நிமிஷம் கழிச்சு பேசுகிறேன்.
ஆ
லோக்கலில்
ம்
சார். மூணாவது டிரான்ஸ்ஃபார்மர் கொஞ்சம் லோக்கலில் போடுங்க சார், ட்ரிப் ஆகிது. மூணாவது டிரான்ஸ்ஃபார்மர் லோக்கலில் போடுங்க, இது போடுங்க லோக்கலில். ஆமாம் ஆமாம், ட்ரிப் ஆகிது. ஆ சரி. இப்போ வந்து டேப் வந்து 12ல் இருக்குது. டேப் 12ல் இருக்குது.
ஆ
ரைஸ் பண்ணுறது லோ ஆகிருக்கு.
ஆ
12லேருந்து 11 11.
12லேருந்து 11 மாதிரி இருக்குது பாருங்கள். டேப் குறைச்சிருக்காரு. டேப் குறைக்கணும்னா அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். டேப் ரைஸ் பண்ணணுன்னா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்.
ரைஸ்
இதுதான் tap changer, on load tap changer இது.
டேப் தெரியுதுங்களா?
டேப் பார்த்தீங்கன்னா 12 இருந்துச்சு, இப்போ 11க்கு அண்ணன் மாற்றிட்டாரு. இது பார்த்தீங்கன்னா டேப் கவுண்டு, எத்தனை முறை டேப் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும்.
இதுதான் டேப் சேஞ்சாக இருக்கா இருக்குன்னு பார்க்குறதுக்கு. ஹம்மிங் சவுண்டு நல்லா பயங்கரமாக கேட்குது. பாருங்கள் எவ்வளோ பெரிய பஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. வந்து சிடி பார்த்தோம். இப்போ வந்து அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, 110 kV GCI, அது வந்து எப்படின்னா குரூப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த 110க்கு பார்த்தீங்கன்னா அந்த டவர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து எச்சூர்னு சொல்லிட்டு அந்த ஊர்லேருந்து ஒரு இங்கே பவர் வருது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் சென்னை போகிற சைடில் இருக்குது பார்த்தீங்களா சிங்கப்பெருமாள் கோயில், அங்கேருந்து இந்த டவர் வந்து பவர் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்கமிங் இருக்குது. ஒன்று எச்சூர் ஸ்பீடர் வந்து ஆஃப் ஆகிடுச்சின்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் ஸ்பீடர்லேருந்து யூஸ் பண்ணுவாங்க. சிங்கப்பெருமாள் கோயில் ஃபீடர் ஆஃப் ஆகிடுச்சுன்னா எச்சூர் ஃபீடர்லேருந்து யூஸ் பண்ணுவாங்க. பேக் ஃபீடிங் இருக்குது இங்கே TNEBக்கு. சிங்கப்பெருமாள் கோயில் ஃபீடர் வந்து ஆஃபில் வச்சுருக்காங்க. எச்சூர் ஃபீடர் பாருங்கள், எல்லாமே சுவிட்சு வந்து க்ளோஸில் இருக்குது, எல்லாம் பவர் போயிட்டுருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த ஆல்டர்னேட்டராக யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபீட்ரு இந்த சுவிட்ச் இல்லைங்கன்னா இந்த சுவிட்சு வேலை செய்கிற மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. இப்போ என்ன எச்சூர் போட்டிருக்கு பாருங்கள். இது வந்து கேஸ் சர்க்யூட் பிரேக்கர்னு சொல்லுவாங்க. இது கேஸ் சர்க்யூட் பிரேக்கர். இது 110க்கு பார்த்தீங்கன்னா கேஸ் சர்க்யூட் பிரேக்கர் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபீடர் ஆன் பண்ணவே இல்லை, புதுசு. எரெக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா சிமெண்ட்ஸ் யூஸ் பண்ணிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா கேஸ் சர்க்யூட் பிரேக்கர் தான். பார்த்தீங்கன்னா இது வரையும் கண்டக்டர் வந்திருக்கும். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கண்டக்டர் இருக்காது. EBயில் பார்த்தீங்கன்னா எர்த்து பிட்டு பக்காவாக போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எர்த்து பிட்டு, இங்கே எர்த்து பிட்டு, அந்த பக்கம் எர்த்து பிட்டு, ஸ்ட்ரீட் லைட்லாம் சூப்பராக போட்டிருக்காங்க. இந்த எக்ஸ்டென்ஷன் பார்த்தீங்கன்னா அது வந்து பிடி வந்து 3 பிடி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா சிடி பாருங்கள், இங்கே 3 சிடி இருக்குது. அந்த சிடி வாங்க போகலாம். GC3 group control 3. அங்கே பார்த்துருப்பீங்க 1 2, இது வந்து 3. பாருங்கள் மக்களே, ரெண்டு பிரீத்தர் இருக்குது. ஒன்றில் கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு, ஒன்றில் நல்லாயிருக்கு.
ஆ ஆ ஆ
பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்ன டிரான்ஸ்ஃபார்மர் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஸ்டேஷ்னரி டிரான்ஸ்ஃபார்மர்னு சொல்லுவாங்க. இங்கே உள்ள SUBSTATION உள்ளார ஆஃபீஸில் யூஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த பவர் இங்கேருந்து தான் போகும், இங்கேருந்து தான் யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா கேபிள் போட்டு யூஜி கேபிள் ஃபுல்லாக போயிட்டுருக்கோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 11 kV feeder. இது பார்த்தீங்கன்னா எல்லா வில்லேஜுக்கும் இங்கேருந்து தான் போகும் பவர், இங்கேருந்து தான் பவர் போயிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் பொட்டென்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர், பிடி சொல்லுவாங்க, பொட்டென்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர். இங்கே பார்த்தீங்கன்னா சிங்கிளாக இருக்குது, ஒரே ஒன்றே ஒரு பாக்ஸாக இருக்குது. 1 2 3 4 5, ஒரு 5 வில்லேஜுக்கு இப்போ இங்கே வந்து பவர் போய்கிட்டு இருக்கு 11 kV feeder. இதுவும் பார்த்தீங்கன்னா 11 kV feeder தான். பார்த்தீங்கன்னா அங்கே 3 பாக்ஸ் இருக்குது. இது வந்து பிடி தான், பொட்டென்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர். ஒவ்வொரு ஃபேஸுக்கும் தனித்தனியாக வச்சுருக்காங்க. இது நம்ம ஃபீட்ரு தான். நம்ம பவர் பிளான்லேருந்து பவர் எப்படி வந்துக்கிட்டு இருக்குது, இந்த பஸ்ஸில் தான் கனெக்ட் ஆகுது. நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன் பவர் பிளான்ட்டை பற்றி போடும்போது, EBக்கு போய் கிரிட்டில் கனெக்ட் ஆகிடுன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிரிட்டு தான், 11 kV feeder grid ஃபுல்லாக. இது இந்த கிரிட்டில் தான் வந்து கனெக்ட் ஆகும். பாருங்கள், இது வந்து விசிபி பாருங்கள், அது வந்து பிடி, இது சிடி, இது வந்து விசிபி, பிசி விசிபின்னு சொல்லுவாங்க. இது வந்து போர்ஸ்லைன் கிளாடு விசிபி அப்படின்னு சொல்லுவாங்க, பிசி விசிபி. இது வந்து நம்ம ஃபீட்ரு வெளியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த EBக்கு வந்து ஃபுல் கண்ட்ரோல் எல்லாமே இங்கே ஆஃபீஸ் வச்சுருக்காங்க பாருங்கள். SUBSTATION உள்ள எல்லா கண்ட்ரோல் பேனல் ஃபுல்லாமே இங்கே தான் வச்சுருப்பாங்க. நம்ம ஆஃபீஸில் நம்ம காட்டணும் பார்த்தீங்களா, அங்கே வந்து சின்னதாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெருசாக இருக்கும் இந்த எஸ்எஸ்க்கு. என்ட்ரன்ஸு பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரொசீஜரும் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கண்ட்ரோல் பேனல் ஃபுல்லாக ஃபஸ்ட்டே இருக்குது பார்த்தீங்களா. இதான் நம்ம ஃபீடருக்கு போகிற பேனலு பாருங்கள். 11 kV feeder control relay panel, CNR பேனல்னு சொல்லுவாங்க அதை. நோபல் tech சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பேனல் தான் நோபல் tech யூஸ் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக EBயோட கண்ட்ரோல் பேனல்ஸ் ஃபுல்லாக அவ்வளோ எக்யூப்மெண்ட்டுக்கும் இங்கேருந்து தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க எல்லாமே. பார்த்தீங்கன்னா சார்ஜரை யூஸ் பண்ணுறாங்க, சர்க்யூட் பிரேக்கருக்கு ஆன் பண்ணுறதுக்கு தான் பேட்ரி யூஸ் பண்ணுறாங்க.
அது.